ஹலோ தங்கச்சி, உனக்கு ஒரு குட் நியூஸு. வாட்ஸ்அப் குரூப்பில் கிருஷ்ண ஜெயந்திக்கு போட்டி அறிவிச்சிருக்காங்க. நீ நம்ம அபியை கலந்துக்க சொல்ல. நம்ம வீட்லேயும் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடி கிருஷ்ணரை வீட்டுக்கு கூப்பிடுவோம்.
சரிக்கா, செஞ்சிடலாம்.
சிந்தித்து செயலாற்றுங்கள்.
என் பேரு தான் ஸ்ரீ கிருஷ்ணர்.
எங்க இருந்து வரீங்க?
கிருஷ்ணா.
என்ன மறந்தேன், எதற்கு மறந்தேன், என்னை கேட்டேன்.
ஆனி மாதத்தில் பிறந்தார்.
கிருஷ்ணர் ப்ரீமெச்சூர் பேபி இல்லைடா, ஆனி இல்லை, ஆவணி மாதம். கரெக்ட் பண்ணு.
அது டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சுமா. இந்திரன் ஆவணம் கொண்டிருந்தார்.
ஆவணம் கொண்டிருந்தார் இல்லை, ஆணவம் கொண்டிருந்தார். கரெக்ட் பண்ணு.
அது டங்கு ட்விஸ்ட் ஆயிடுச்சுமா.
எல்லாம் எமக்கு தெரியும்.
எல்லாம் யமனுக்கு தெரியும்.
மக்கள் அனைவரும் தஞ்சாவூர் அடைந்தனர்.
பிருந்தாவனத்துலேருந்து நீ எதுக்கு இப்போ தஞ்சாவூர் போகிற? தஞ்சாவூர் இல்லைடா, மக்கள் அனைவரும் தஞ்சம் அடைந்தனர். இப்போ என்ன டங்கு பஸ்ட் ஆயிடுச்சா?
ஆமாம்மா. இல்லை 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 இல்லைம்மா.
ஓ சம்பந்தம், ஐயோ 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 ஐயோ,
சார் சார் நீ இரு சார். பார் பார் சார், நான் சொல்லிடுறேன் சார்.
என்ன சொல்ல போறேனே?
ஓ
நடந்ததுன்ற நட்கு போதுன்ற நீ பேசுறத பார்த்தா கைலாச சிவம் மாதிரி இல்ல, ராயபுரம் சிவம் மாதிரி இருக்கு.
டைரக்டர், இந்த நக்கல் தானே வானான்றது. நான்
அம்மா தலையில் கிரீடம் தடுமாறுது, ஒட் இடுப்பில் ஒட்டியானம் ஓடுது, இதில் கையில் புல்லாங்குழல் வேற.
இது மேல பேச்சு வரணும்னா எப்படி?
இதெல்லாம் நல்லா பேசு, டைலாக் கொடுத்தா மட்டும் பேசாத,
அதுக்கு.
அப்பாடா.
அம்மா கிருஷ்ணர் பர்த்டே முடிஞ்சிருச்சு, அடுத்த மாதம் விநாயகர் பர்த்டே வருது, அதுக்கு நான் என்னம்மா பேசணும்?
ஒன்னும் பேச வேணாம்.
கொழுக்கட்டைய வாயில்.
போட்டுக்கிட்டு ப- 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 நல்லா மெல்லு.